தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்துக்கு இன்னொரு தமிழ் தேசியம் அவர்கள் வழி நடத்துற
வடக்கு கிழக்கு கடற்பகுதி வந்து முக்கியமான பாயிண்ட். அதனால்
மண்ணுக்குள்ள வைரம் இருக்கும், வைரம் மண்ணுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் தோண்டி எடுத்து பட்டது தான் அது.
ஏன் தமிழ் மக்கள் தமிழ் வாக்காளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால்,
டோப்பர்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். இன்றைக்கு வந்து பிரான்ஸில் இலங்கையில் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய தமிழ் வேட்பாளர் ஒருவர் வந்து பொது வேட்பாளராக களத்தில் இறங்கியிருக்கிறார். அவருக்கு ஏன் நாம் ஆதரவு தெரிவிக்கணும் என்கின்ற ரீதியில் ஒரு கருத்தரங்கம் ஒன்று நடைபெற்றது. அதில் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருந்தார்கள். அந்த தொகுப்பைத்தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
பிறகு அந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு ஒரு கல்விக்கும் பொருளாதாரத்துக்குமான ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கணும் என்று நாங்கள் கதைச்சாக்களில் நானும் ஒருத்தன் நாங்கள் ரெண்டு மூணு நேற்றைய பல்கலைக்கழக மாணவர் மத்தியில் இருந்த விளம்பரை அவர்களோடு நான் கதைச்சினான். ஆனால் அது நடைபெறவில்லை. இன்று அந்த கட்டமைப்பு தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு இன்னும் வலுப்பெற வேணும். எங்கள் அரியணையாவுடைய ஒரு பெருமதியான வாக்கள் பெற வேணும் என்று கேட்டு, உங்கள் முடிஞ்ச உங்கள் குடும்பங்கள் அங்கே எல்லாரும் இருப்பார்கள். அவர்களுக்கான நீங்கள் எப்படி சென்றிருப்பீர்கள். இந்த இடத்தில் ஏதாவது நம்மால் முடிந்ததை அவர்களுக்கு செய்ய வேணும் எங்களால்.
இந்த பொதுக்கூட்டம் இன்றைக்கு இந்த கருத்து களம் வந்து உருவாக்கினதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் தேர்தல் பிரச்சாரத்துக்கான கடைசி நாள். இன்றைக்கு 12 மணிக்கு பிறகு அவர்கள் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல். ஆனால் இலங்கை தீவுக்கு வெளியே இருக்கின்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்களூடாக நாங்கள் ஒரு கருத்தை கொண்டு போயக்குள்ள அது அங்கே மக்கள் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்றைக்கு நடக்குது. இதை விட இன்றைக்கு தமிழர் தாயத்தில் வந்து கட்சி அரசியல் என்று பார்க்கக்குள்ள வந்து ஒரு தரப்பு இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் என்று சொல்லுது, இன்னொரு தரப்பு வந்து சஜித்தை ஆதரிக்கணும் என்று சொல்லுது. அது கட்சி அரசியலாக செய்யணும். அப்போ அந்த கட்சி அரசியல் பேஸில் கருத்துள்ளவர்கள் யார் இருந்தால் கூட நீங்களும் கூட கருத்தை முன்வைக்கலாம். இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் என்று சொல்றாங்களும் அந்த கருத்தை முன்வைக்கலாம். இதே மாதிரி எல்லாம் சஜித்தை ஆதரவு தெரிவிக்கணும் என்று சொன்னாலும் கருத்தை முன்வைக்கலாம். அது பிரச்சனை இல்லை. நாங்கள் ஜனநாயக தளத்தில் எல்லா கருத்துக்களுக்கும் ஒரு ஸ்பேஸை நாங்கள் கொடுப்போம். அது கடைசியில வந்து ஒரு பொது கருத்தாக தீர்மானிப்பவர்கள் மக்கள் தான். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்றைக்கு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வரைக்குள்ள வந்து தமிழர் தேசத்தால அளிக்கப்பட்ட வாக்குகள் யாருக்கு என்று சொன்னா இன்னார் வரணும்ன்றதுக்காக வாக்களிக்கல, இன்னார் வரக்கூடாதுக்காக தான் வாக்களித்திருக்கார். கடந்த கால வரலாறுல பார்த்திருக்கலாம். அது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான அந்த பீரியட்ல வந்து மைத்திரிக்கான வாக்கு போனது என்று சொன்னா அவர்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி, சரத் பொன்சேகா களத்துல இருந்த பொழுது சரத் பொன்சேகா ஆதரித்து என்று சொன்னா மஹிந்த வரக்கூடாதுன்னு சொல்லி, எல்லாமே வந்து அந்த காலத்துல வந்து யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ் மக்கள் வந்து எதிர்வினை ஆற்றினார்கள், ரியாக்ட் பண்ணினார்கள், ரியாக்ஷன் தான் செய்தார்கள். ஆனால் 15 வருடத்துக்கு பிறகு இன்றைக்கு வந்து தமிழர் தேசம் வந்து ஒரு ஆக்ஷனை செய்யுது, ரியாக்ட் பண்ணி. நாங்க வந்து 36 பேருடைய வடக்கு கிழக்கு கடற்பகுதி வந்து முக்கியமான பாயிண்ட். அதனாலதான் இன்றைக்கு சர்வதேச சக்திகள்லாம் இலங்கை தீவை வட்டமிட்டு கொண்டிருக்கின்றன. ஏன் இன்றைக்கு சர்வதேச சக்திகள்லாம் அவங்க நாங்கள் இங்கே எம்பசி போன்ற கைவிடுக்கிறோம் என்று சொன்னா தமிழர்கள் இல்லை. இரண்டாவைக்கு இந்திய பெருங்கடல் புவிசார் அரசியல் எங்களுடைய ஜியோ பொலிட்டிக், எங்களுடைய புவி இடம் வந்து முக்கியம். அப்ப தலைவர் அன்றைக்கு அந்த எண்ணப்பாடு அதுக்குள்ள வந்தேன்னு சொன்னா சும்மா வரையில தலைவருக்கு தூர நோக்கு சிந்தனையில ஒரு தெளிவான வரைபடம் இருந்தது. ஒரு ஜியோ பொலிட்டிக் அவர் அன்றைக்கு அவருக்கு உள்ளுணர்ந்தபடியாத்தான் தெளிவாக முன்னகர்ந்தார். அப்ப அந்த நடைமுறை தமிழுடைய அரசாங்க தொடர்ச்சியா இருந்தா அது அதாவது சொல்றது எங்களுக்கு அதே அங்கீகாரம் தான் சொல்றது. இன்றைக்கு ஒரு மேசையில எரி சொல்வம் இருக்கார், அங்காள ரணில் இருக்கார். நீங்க அது தொடர்ச்சியாக நடைமுறை தமிழ் அரசை வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல நீடிக்கும் என்று சொன்னா உலகம் அங்கீகரிச்சு விடும். உலகம் அங்கீகரிச்சு விட்டதுன்னு சொன்னா பூகோள அரசியல மாற்றம் பிறகுள்ள அமெரிக்கா தீர்மானிக்குது, அது ஒரு நாடு தீர்மானிக்கிற வெப்பம். ஓகே, இலங்கை தீவை ரெண்டு இந்த அரசை நாங்கள் அங்கீகரிச்சு விட்டோம் என்று சொன்னா இலங்கை தீவு ரெண்டு தேசம் ஆகிடும். அதனாலதான் சிங்கள பேரினவாத அரசு என்ன சொல்லணும்னு சொன்னா எந்த உயிரை கொடுத்த என்னென்ன செய்து இனப்படுகொலையை செய்திருந்தாலும் இந்த நடைமுறை தமிழ் அரசை அழி, அதான் செய்தது. அந்த நடைமுறை தமிழ் அரசை அழிச்சது. அப்ப அழிச்ச பிறகு எங்களுடைய பலம் எங்கிட்ட ஆயுத பலம் எங்களுக்கான ஒரு பலமாக இருந்தது, நிமிர்வா இருந்தது. அப்ப இன்றைக்கு எங்கள்கிட்ட என்ன பலம் இருக்குது? எங்களோட பலத்தை நாங்கள் தேசமாக எங்களோட ரெசிஸ்டன்ஸை நாங்கள் காட்ட முடியும் சொன்னா அன்றைக்கு ஆயுதத்துல வந்து வேட்டுக்கள் பலத்தை கொடுத்தது. இன்றைக்கு இந்த களத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு வாக்கு ஒரு வீதம் போயிடும், அனுராக் ஒரு வீதம் போயிடும், சஜித்துக்கு ஒரு வீதம் போயிடும், இங்க ரணிலுக்கு ஒரு வீதம் போயிடும். ஆனா இன்றைக்கு தாங்கள் விரும்புகின்ற ஒரு நபரை கொண்டு வருவதற்கு தமிழர் பக்கத்துல இருந்து வாக்கு தேவையில்லோ. இன்றைக்கு சர்வதேசம் யோசிச்சு கொண்டிருக்குது, என்னடா இப்படி தமிழர் தேசம் இப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்து போட்டோம்னு சொல்லி. ஏன்னா கடந்த காலங்களில் இப்படிதான் அப்படி நாங்கள் வெள்ளக்காரனை கண்ணோட ஜெஸ் சார் வணக்கம் எல்லாம் பட்டது போதும். இன்றைக்கு தமிழர் தேசம் உள்ளப்பார் எடுத்தோடனே இன்றைக்கு சிங்கள தேசம் கூட வரலாற்றுல இல்லாத அளவுக்கு இன்றைக்கு தேர்தல் அரசியல் அவ நாளா பிரிஞ்சு போய் நிற்கிறான். 50% வாக்கள் இல்லாத நிலையில அவைய தேர்தல் சிஸ்டத்துல ரெண்டாவது எலெக்ஷனுக்கு செகண்ட் டூருக்கு பிரான்ஸ்ல மாறி வேற ஒரு கட்டம் இன்றைக்கு அங்க வரப்போகுது. அப்ப இன்றைக்கு ஸ்ரீலங்காண்ட தேர்தல் என்பது யாரோட அஜெண்டாக்குள்ள வந்து விழுந்து நிற்குது? தீர்மானிக்கிற சக்தி யார்? இன்றைக்கு தமிழர் தேசத்தினுடைய பாயிண்ட்டுக்குள்ள வந்து நிற்குது. இதுதான் எங்களுடைய பலம்.
அப்ப இன்றைக்கு தலைவர்களுக்கு ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? போராட்ட வழி மாறாதுன்னு சொல்லி. எங்களை லட்சியம் ஒன்றுதான். எங்களுக்கு 2009ஆம் ஆண்டு இழைக்கப்பட்ட இனப்படுகொலை இருப்போம். நாங்கள் பலம் பெறும் பொழுதுதான் நாங்கள் பேரம் பேசுகின்ற ஒரு பலம் மிக்க சக்தியாக வருவோம் என்று தலைவர் சொன்னார். அப்ப தலைவருடைய சிந்தனையை நாங்கள், தலைவர் சொன்ன வாக்கியம் தான், எங்களுடைய லட்சியம் மாறாது, ஆனால் போராட்ட வடிவங்கள் மாறும். அப்ப காலத்துக்கு ஏற்ற வகையில இன்றைக்கு ஒரு கிரியேட்டிவாக ஒரு ஐடியா இன்றைக்கு தமிழர் தேசமானவர் இன்றைக்கு அரிய நேந்திரம் என்ற வேட்பாளர் வந்திருக்கார். அரிய நேந்திரம் என்ற முகம் அல்ல எங்களுக்கு விஷயம், பொது வேட்பாளர். இந்த பொது வேட்பாளர் வந்து இன்றைக்கு சர்வதேசத்தால உற்று நோக்குன்ற அளவுல வந்திருக்கு. இன்றைக்கு சர்வதேச ஆங்கில ஊடகங்கள் எடுங்கோ, அல்லது அல் ஜசீரா எடுங்கோ, எல்லாரும் தென்னிலங்கை இப்ப கடந்த காலங்களில் தென்னிலங்கை வேட்பாளர்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இன்றைக்கு கமரா அப்படி இங்கால திரும்புது, கமரா தமிழர் தேசம் பக்கம் திரும்புது. ரெண்டாவது அர்த்தம் என்ன? வா தேசக்கு வா. அப்ப இன்றைக்கு ஸ்ரீலங்காவுடைய தேர்தலை தீர்மானிக்கின்ற, ஸ்ரீலங்காவின் தேர்தலை இன்றைக்கு வந்து கேமுக்குள்ள கொண்டு வந்திருக்கின்ற ஒரு முயற்சியாக வந்து தமிழர் வேட்பாளர் விஷயம் இருக்குது. ஆகையால் தான் நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழர் வேட்பாளர் வந்து சொல்லலாம் வந்து கட்சி தமிழரசு கட்சியில் அவங்க பிரிஞ்சிருக்காங்க. கட்சி அரசியல் நாங்கள் விடுங்கோ. இந்த 15 வருஷத்துல கட்சி அரசியல் என்னத்தை கண்டது எங்களுக்கு தான். ஆனா கீழே ஒரு கொங்குளூஷன் போட்டுருக்கான் வந்து அவர்கள் வந்து ஒரிஜின் யார் என்று சொல்லி. அப்ப நாங்கள் இங்க நேஷனாலிட்டி எடுத்தா அது நிர்வாக ரீதியா தான் நாங்கள் நேஷனாலிட்டி. ஆனா ஒரு பிரெஞ்சு வலதுசாரிகள் அவன் பார்வையில நாங்கள் வந்து வெளிநாட்டவர்கள் தான். இன்றைக்கு ஏதோ ஒரு நாள் எங்களை வந்து ஊருக்கு போன்னு சொன்னா நாங்கள் இப்ப காணியை வித்து போட்டு விட்டோம்னு சொன்னா அப்புறம் அந்த நேரத்துல எங்க போறோம் நாங்கள்? அப்ப நிலம் இருந்தா தான் தமிழ் ஈழம். அப்ப எங்க நிலத்தை நாங்கள் பாதுகாப்போம், எங்களுடைய கடலை நாங்கள் பாதுகாப்போம். ஆகையால் எங்களுக்கான இறமை என்றது மேலிருந்து கீழே இல்லை, அது கீழிருந்து மேலாக எழுவது. இருக்கலாம். இந்த விடயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய்க்குள்ள ஒரு 1000 பேர் பார்க்கட்டும், 1000 பேர்ல ஒரு 100 வேர்ட்ஸ் என்னன்னு சொன்னா தேர்தலில் ஒரு ஓட்டு கூட தீர்மானிக்கும். அதான் தேர்தல் வாழ்க்கையில் பலம். அது ஆயுத போராட்ட காலத்துல ஓட்டுக்கள் வந்து ஒரு பலம் என்று சொன்னா, இந்த ஜனநாயக போராட்ட காலத்துல வந்து இன்றைக்கு வாக்குகள் ஒரு பலம் என்ற அடிப்படையில என்னுடைய ஆதரவை நான் இன்றைக்கு தமிழர் பொது வேட்பாளருக்கு தெரிவித்து என்னுடைய கருத்து.
வணக்கம் எல்லோருக்கும். எனக்கும் இன்று இந்த பொது வேட்பாளர் அங்கே நடக்கின்ற தேர்தலுக்கு இங்கே கூடுகிறார்கள் என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஐந்திடம் இதிலிருந்து சிந்தித்து பார்த்தேன். சிந்திக்கின்ற பொழுதுதான் தெரிகின்றது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கின்றோம், அனைவருமே நாங்கள் வெளிநாட்டில் இருக்கின்றோம். எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இந்த வேட்பாளருக்கு நாங்கள் ஏன் ஓட் போட வேண்டும் என்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், நீங்கள் வெளிநாடுகளில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு நாடோ ஒரு கிராமமோ ஒரு இடம் வந்து பிரிஞ்சு போகணும் என்று சொன்னால் அவர்கள் ஒரு ஓட்டு, ஒரு வாக்கெடுப்பு ஒன்று நடத்துவார்கள். அங்கே வாக்கெடுத்து பெரும்பான்மை வந்தால் அது பிரிந்து போறதுக்கான சந்தர்ப்பம் கொடுப்பார்கள். ஆனால் எங்களோட நாட்டிலையும் நாங்கள் முதல் இவ்வளவு காலங்கள் நாங்கள் ஐநாக்கள்லையோ அங்கெல்லாம் கேட்டாங்கள், நாங்கள் பிரிந்து போறதுக்கு ஒரு வாக்கு எடுங்கள் என்று சொல்லி கேட்டாங்கள். ஆனால் அது நிறைவேறவில்லை. ஆனால் இப்பொழுது இவர் மூலமாக நமக்கு இங்கே பார்த்து கொண்டிருக்கின்ற இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கான ஒரு செய்தி, இவர் மூலமாக நமக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி எங்களோட ஒரு பலத்தை நாங்கள், அவர் ஜனாதிபதியாக வரமாட்டார், அது எல்லோருக்கும் இந்த குழந்தை பிள்ளைக்கு கூட தெரியும். ஆனால் அவருக்கு நாங்கள் இவ்வளவு பாக்கி இருக்க வருகின்றது என்று நாங்கள் அதை உறுதிப்படுத்தினோம் சொன்னால் கட்டாயம் நாங்கள் வெளிநாடுகளில் உள்ள அரசாங்கங்களோட கதைத்து எங்கட மக்கள் நாங்கள் இவ்வளவு தமிழர்களுக்கு கீழே நாங்கள் ஒன்றிணைகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதாலே நமது சங்கு சின்னத்துக்கு இலங்கை வாழ் தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ முஸ்லிம் மக்களோ அவருக்கு அந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த சங்குக்கும் ஒரு பெருமை இருக்கின்றது. இந்த சங்கு இரண்டு இடத்தில் பாவிக்கப்படும். ஒன்று நல்ல இடத்திலும் பாவிக்கப்படும், ஒன்று கெட்ட இடத்திலும் பாவிக்கப்படும். இந்த சங்குக்கு நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் இந்த சங்கு நல்ல இடத்தில் பாவிக்கப்படும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் எங்கே ஒரு கெட்ட இடத்துக்கு போற இடத்துக்கு அந்த சங்கு பாவிக்கப்படும் என்பதையும் கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி.
மத்திய குழுவில் தான் செயற்படுவேன். தமிழ் கட்சி தூக்கிட்டு ஒரு அறிக்கை ஒன்று பெற்றிருக்கேன். அவர் கேள்வி கேட்டிருந்தார். அவர் தன்னுடைய அறிக்கை ஒன்று பெற்றிருந்தார். தான் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் அந்த கட்சியில் ஒரு உறுப்பினரோ ஆலோசகரோ செயற்படுகிறத தவிர மற்றபடி எந்த தேர்தல் அரசியலும் செயற்பட போகிறது. அப்போ எங்களுக்கு ஒரு குறியீடு தேவைப்படும், ஒரு நபர் தான் தேவைப்படுது. அதுக்கு ஒரு கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒரு நபரை வந்து அரியேந்திரன், அதாவது கடந்த காலத்தில் தமிழ் தேசிய காலத்தில் எம்பியா இருக்கும், எம்பியா இருந்திருக்கணும்.
மற்றது ஒரு எம்பியா இருக்கும், என்ன எம்பியா இருக்கும், எம்பியா இருந்திருக்கணும்.
அதுக்கான அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு இந்த சட்டங்களுக்கு ஒரு ஏற்ப அந்த தகுதி, ஒரு வேட்பாளர்களுடைய தகுதி வந்து இவருக்கு இருந்தபடியால் வந்து இவரை தேர்ந்தெடுக்கிறத தவிர இவர் குறிப்பிட தணிக்கிறத தவிர
உள்ள ஆதங்கம் வந்து எனக்கு இருக்குது. நாங்கள் கணக்கு இடத்தை வந்து நாங்கள் தவற விட்டுருக்கிறோம். என்றால் மண்ணுக்குள்ள வைரம் இருக்கும், வைரம் மண்ணுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் தோண்டி எடுத்து பட்டது தான் அந்த பெருமதி வரும். மக்கள் மத்தியில் தலைவர்கள் இருக்கிறார்கள். அறிவு இனத்தவர்கள் இருக்க, எல்லா இனமும் தான் இருக்குது. யூத இனத்தவர்கள் இருக்க, எல்லாரும் இருக்கிறோம். எங்களோட பிள்ளைகளும் வரும். ஆனால் அந்த பிள்ளை அப்படியான பிள்ளைகளை உருவாக்குறதுக்கான ஒரு பொது நோக்கோட உள்ள இயக்க சிந்தனை, கட்சி சிந்தனை விடுங்க, பொது நோக்கு இருக்க வேணும். அந்த பொது நோக்கோட ஒரு கட்டமைப்பு இங்கே இல்லை. அது நீங்கள் எல்லாருமே ஏற்றுக்கொள்ள தான் வேணும். சரியோ?
இந்த ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது என்பது புறக்குடத்தில் வார்த்த நீருக்கு சமன். எனவே நீங்கள் ஒரு மீள்பரிசீலனை செய்து அவர்களுடைய கோரிக்கை ஏற்றிருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் புறக்குடத்தில் வார்த்த நீராக இருக்க போறீர்களா? அது இன்னும் ஒன்று கள்ள ஓட்டுக்கும் அது சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இல்லை. ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிக்கிறோம்.
வாக்கு நீங்கள் போடாமல் கேட்க அதை கொண்டே யாரும் கள்ள ஓட்டை போட்டுட்டும் போகலாம். எனவே நீங்கள் எங்கள் சங்கு சின்னத்திற்கு போட வேணும். அதை.
அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலும் தமிழ் பொது வேட்பாளரும். இங்கே பெரியாக்கள் இருக்கீங்க, நான் சின்ன படியன். பல பேர் பேசியிருக்கிறீங்க. இந்த தேர்தல் குறித்து எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் சொன்னது போல் நாங்கள் இப்போ கடைசி நாள் தேர்தல் பரப்புரையில் நிற்கிறோம். அவருக்கு அங்கே தெளிவாக வந்தால் நாங்கள் சங்குக்கு தான் போடுவோம்னு சொல்லி, இனி நாங்கள் சொல்லி யாரும் எந்த மாற்றத்தையும் எடுக்க போகிறதில்லை. அது சங்குக்கு ஓட்டு கிடைக்கும். பல கேள்விகள் இருக்குது. இங்கே சங்குக்கு போட்டு என்ன செய்ய போகிறாங்க, அடுத்த கட்டம் என்ன நடத்த போகிறாங்க, அடுத்த கட்டம் யார் தலைவராக வர்றது என்றெல்லாம் கேள்விகள் இருக்குது. கேள்விகளை முன் வச்சாங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ தேவையாக இருக்கிறது வந்து ஒரு ஒன்றிணைவு எங்களுக்கு தேவையாக இருக்குது. அது ஆறுண்டாலும் பரவாயில்லை, நாங்கள் உள்ளே வந்த பிறகு நல்லவராக நல்ல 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 இதுகளை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆகையினாலே எங்களுக்கு இந்த ஒன்றிணைவு தேவையாக கிடக்குது.
ஒரு சின்ன இது ஆதங்கத்தோடு, எங்கே எங்கே ஒரு கணம் உங்கள் விழிகளை திறவுங்கள். இந்த பாட்டை எல்லாருக்கும் படிக்க இயலாது, இந்த பாட்டு எங்கே வருதுன்னு தெரியும். எனவே அந்த பாட்டை மனதில் நிறுத்தி உங்கள் விழிகளையும் உங்கள் மனத்தையும் மன விழிகளை திறந்து சங்க சின்னத்திற்கு அந்த மாவீரர்களை நினைத்து எல்லோரும் ஓட் பண்ணி அவரை அதிகப்படியான வாக்குகளை பெற வைத்து எங்கள் ஒற்றுமையை, எங்கள் தேசியத்தின் ஒரு ஓர்மையை காட்ட வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு, சிங்கள இனவாத கட்சிகள் தமிழர்களுக்கு என்ன கொடுக்க கூடாத இடத்துல அவர்கள் எல்லாம் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதே நேரத்தில் தமிழர்கள் நமக்கு என்ன தேவை என்றதை நாங்கள் ஒற்றுமையாக கேட்க முடியாத அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் தமிழருக்கு என்ன கொடுக்கக்கூடாதுன்றதுல அவங்க வலு ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இதுதான் அந்த இடைவெளி நமக்கும் அவங்களுக்குள்ள பிரச்சனை. சரி, அடுத்ததாக மீண்டும் எங்களோட ஊடகவியலாளர்கள் இந்த யூடியூப்காரர்கள் தம்பி சிவா, தமிழ்கிழமை ஐயா, ஓ நீங்கள் கதைக்கலாம். உங்களுக்கு மீண்டும் அந்த முடிவுக்கு முதல் நான் நிறைய இந்த
ஆம், இது நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், உண்மையிலே ஒரு முக்கியமான தருணத்திலே நாங்கள் இந்த கூட்டம் முடிந்து நாங்கள் வந்து நிற்கின்றோம். நானும் சிந்தித்து பார்த்த அளவிலே எங்கள் தலைவர் எப்பொழுதும் ஒரு வாக்கை நாங்கள் ஒரு எதிராக நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் முந்தின காலங்களில் ஒருவரை நாங்கள் நிறுத்தி அந்த வாக்கை நாங்கள் எங்களை எதிரிக்கு விழாத மாதிரி நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். ஆனால் இந்த முறை ஒரு வித்தியாசமான இது பொது வேட்பாளராக நிறுத்தியிருப்பது ஒரு வித்தியாசமான தருணம். ஏன் என்று சொன்னால், இந்த வாக்கை நீங்கள் கட்டாயம் அவருக்கு போட்டினீங்கள் என்று சொன்னால் எங்கட தமிழ் இனத்துக்கு இவ்வளவு ஒரு வாக்கி வீதம் இருக்கின்றது. இந்த பலத்தை நாங்கள் வைத்து வேறு அமெரிக்காவுடையோ இந்தியாவுடையோ சீனாவுடையோ நாங்கள் வெளிநாட்டு அமைப்புகளோடு நாங்கள் கதைப்பதற்கு இது ஒரு புள்ளியாக இருக்கும். அதனால் இலங்கை வாழ் மக்கள், தமிழ் மக்களோ சிங்கள மக்களோ முஸ்லிம் மக்கள் எல்லோரும் இந்த சங்கு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்பதில் நானும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் வாக்களிப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.
வாக்களிக்க வேணும்
பொது வேட்பாளர்.
தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாழ்க்கை அளிக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் வந்து அவர் ஜனாதிபதியாக ஆகுவதற்கு அல்ல, எங்கள் ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காக, எங்களுடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி. பொது வேட்பாளர்களுக்கு ஏன் ஈழத்தமிழர்கள், அதாவது வந்து தமிழர்கள் வாக்களிக்க வேணும்?
விடுதலை போராட்டம் இந்த ஆயுத மௌனிவுக்கு பிறகு 8வது ஜனாதிபதி தேர்தல் நடக்குது. கடந்த 7 ஜனாதிபதி தேர்தலையும் தமிழ் மக்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து சிங்கள வேட்பாளர்கள் தான் வாக்களித்தது. மஹிந்த ராஜபக்ச கேட்ட காலத்தில் அதே போர்க்குற்றவாளியான சரத் பொன்சேகாவுக்கு ஓட் பண்ணோம். அதுக்கு பிறகு ரணிலுக்கு ஓட் பண்ணோம். அதுக்கு பிறகு மைத்திரிக்கு வேறு ஓட் பண்ணோம். அந்த இந்த இந்த இவ்வளவு ஜனாதிபதிகளும் வந்து தமிழ் மக்களுக்கு என்ன செய்தணும்ன்ற ஒன்றும் செய்யல. தமிழ் மக்களுக்கான ஜனாதிபதியாக அவர் ஒரு காலம் வந்து இருக்க இல்லை. அது இன்னும் இப்போ இல்லை, ஜனாதிபதி ஆட்சி காலம் வந்து அதுக்கு பிரதமர் ஆட்சி காலத்திலையும் கூட தமிழ் மக்களுக்கான ஆட்சி ஸ்ரீலங்காவில் ஒரு காலம் நடக்க இல்லை. இப்போவும் நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளர் ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணுறதால எங்களுக்கு என்ன கிடைக்க போகின்றா ஒன்றும் இல்லை. சுமந்திரன் சொல்கிறார் சஜித்துக்கு ஓட் பண்ண சொல்லி. சஜித் என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னு தெரியாது. எழுத்து மூலமாக இல்லாத எந்த வாக்குறுதியும் வந்து சாத்தியம் இல்லை. அவங்க எழுத்துப்பூர்வமாக கொடுக்குறதையே வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. அப்போ எழுத்து இல்லாத சும்மா ஒரு வாய்மொழி வாக்குறுதியை கொடுக்கப்பட்டதா அல்லது வேறு ஏதாவது பட்டியல் கொடுக்கப்பட்டான்னு தெரியாது. சரியோ? அப்போ சுமந்திரன் ஒரு பக்கம் சொல்கிறேன், இவ மாவை சேனாதிராஜா அவர் இந்த வடிவேலு காமெடி மாதிரி தான் நல்லா அடி வாங்குறான், ரொம்ப நல்ல வந்தாண்ட மாதிரி தான் இருக்குது. அவர் ஒரு நாள் பொது வேட்பாளர் என்றார், இன்னொரு நாள் சுமந்திரன் என்றார், சரியோ, இன்னொரு நாள் ரணில் என்றார். இது யாருக்குண்டு யாருக்கானவர் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் மொத்தத்தில் தமிழ் மக்களுக்கானவர் இல்லை. அப்போ அவன் இப்போ ஸ்ரீதரன் எம்பி தலைவர் தான் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டான்னு சொன்னார். எலெக்ஷன் நடந்தது, அது வழக்குக்கு போயிட்டு சுமந்திரன் தான் அது வழக்காடுற கொண்டு போயிட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போயிட்டு அவர் இந்த தமிழரசு கட்சியில் வந்து தலைமை வகிக்கக்கூடியவர் சுமந்திரனை பேச விட்டுட்டு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறார். அதுக்குள்ளே என்ன பொலிட்டிக்கல்னு தெரியாது. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகிற மாதிரி அழுகிறேன்.
சரியா?
ஓகே, நன்றியா உங்களுடைய தகவலுக்கு நன்றி.
தமிழ் மக்கள் ஏன் ஒரு பொது வேட்பாளருக்கு, தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும்? அந்த வாக்குகள் வீண்தானே? ஏனென்றால் அவர் ஜனாதிபதியாக வர முடியாது. இலங்கை அரசியல் சட்டத்தின்படி பௌத்த சிங்களவர் மட்டுமே வர முடியும். இப்படியான பல கேள்விகள் இருக்கிறது. ஆனால் ஏன் தமிழ் மக்கள் தமிழ் வாக்காளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், அதாவது வந்து நாங்கள் ஒரு எங்களுக்கென்று ஒரு வேட்பாளரை வைத்து வாக்களிக்கவில்லை, நாங்கள் சிங்கள தலைமைகளை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று வரும். அங்கே சிங்கள தலைமையிலே ஜனாதிபதிக்காக போட்டியிடுகிற அத்தனை பேரும் தமிழர்களுடைய இரத்தக்கரை படிந்த கைகளை கொண்டவர்கள். அப்ப அவர்களுக்கு நாங்கள் தேர்தலில் வாக்களித்து அவர்களை ஏன்னா அவர்களுடைய வாக்கு நான்காக புரிந்து விட்டது. ஒரு தரப்பு தமிழருடைய தரப்பு வாக்கு இங்கே ஒரு இடத்து போய் சேர்ந்து விட்டால் அவர்கள் வென்று விடலாம் என்ற எண்ணம் அவர்கள் இருக்கிறது. நாம் அப்படி செய்தால் நாங்கள் அந்த சிங்கள தலைமையை தமிழர்கள் ஏற்றுக்கொள்வோம். அதுக்கு பிறகு தமிழர்களுக்கு சிங்களவர்கள் தான் தலைவர்கள் என்ற நிலைப்பாடு வந்துவிடும் சர்வதேசத்தினுடைய பார்வையிலே. முன்பு தமிழர்களோடு பேசுவதென்றால் ஒரு தரப்பு இருந்தது. தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தார்கள். திம்பு பேச்சுவார்த்தையில இருந்து கடைசியாக நடந்த பேச்சுவார்த்தை வரை தமிழர்களுக்கு பேசுவதற்கு தமிழீழ விடுதலை புலிகள் இருந்தார்கள். தமிழர்களுக்கு கருத்து சொல்வதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பு இருந்தது. இப்போது யாரும் இல்லை. தமிழர்களுடைய தலையிலே குட்டி விட்டு போகலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும் பொழுது அப்படி அல்ல, நாங்கள் எல்லோரும் ஒரு நிலை வருகின்ற பொழுது ஒன்றாக நிற்போம் என்பதை காட்டுவதற்கான தலைமைத்துவம் தான் இந்த ஒற்றுமை தான் இந்த ஒன்று கூட. எனவே இந்த தேர்தலில் நாங்கள் அவருக்கு வாக்களிப்பதன் மூலம் சிங்கள தலைமைகளை தமிழன் ஒருபோதும் ஏற்க மாட்டான் என்பதனை சர்வதேசத்துக்கும் என் சிங்களவனுக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே எனது அன்பார்ந்த உறவுகளே, நீங்கள் யார் வாக்கில் நிற்கிறார்கள், அவருடைய பின்புலம் என்ன என்பதை பார்ப்பதை விட தமிழர்கள் ஒரு இடத்தில் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதே சிங்களத்துக்கும் சர்வதேசத்துக்கும் நாம் சொல்ல வேண்டிய செய்தி. எனவே வாக்களியுங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா உங்களோட தகவலுக்கு. பிரான்ஸில் இருக்கிற நாங்கள் ஏன் அவருக்கு ஆதரவு வழங்கணும்? எங்களுடைய குரல் ஏன் ஈழத்தில் ஒலிக்க வேண்டும்?
நிச்சயமாக வந்து நாங்கள் புலம்பெயர்ந்து வந்தாலும் எங்களுடைய வேர் வந்து தாய்மண் தான். அப்போ அந்த தாய்மண்ணில் வந்து அந்த மக்கள், அந்த தமிழர் தேசம் இன்றைக்கு வந்து ஒரு இராணுவ ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கலுக்கும் சிங்களமயமாக்கலுக்கும் உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில எங்களோட தேசத்தை நாங்கள் ஒரு தேசமாக, தேசிய இனமாக நாங்கள் தக்க வைக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அப்போ அந்த தேவையை நாங்கள் வெளிக்காட்டுவதற்கான ஒரு களமாக வந்து இன்றைக்கு ஸ்ரீலங்கா அதிபர் தேர்தலில் ஒரு களமாக பாவிப்பாக தான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் எங்களுடைய திரட்சியை, எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் காட்டுவதனூடாக நாங்கள் பலத்தை காட்டிக்கொள்ளலாம். இன்றைக்கு தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் 1983ஆம் ஆண்டு கருப்பு ஜூலை இனப்படுகொலை தொடர்பாக சொல்லும் பொழுது நாங்கள் பரிதாபத்துக்குரிய இனமாக இருந்தோம் என்று சொன்னால் பரிதாபத்துக்குரியமாக தான் இருப்போம். நாங்கள் அப்படியே எல்லார்ட்டும் போய் பரிதாபத்துக்குரிய பிச்சை எடுத்துக்கொண்டு இருப்போம் என்று சொன்னால் அது எங்களுக்கான, அது நாங்கள் தேசிய இனம் என்றதை நீக்கம் செய்து எங்களுடைய சிறுபான்மை இனமாக இன்றைக்கு அந்த கேட்டகரியில் கொண்டு ஓடுவார்கள். ஆனால் எங்களுடைய பலத்தை நாங்கள் கட்டி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இன்றைக்கு இந்த ஜனநாயக தளத்தில் வந்து இவ்வாறான தேர்தல் களங்கள், சர்வதேச தளங்கள் கிடைக்கிற வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற அனைத்து வேட்பாளர்களும் தமிழர் தாயகம் நோக்கி வந்து பிரச்சார கூட்டங்களை நடத்தினோம். பிரச்சார கூட்டங்களில் பல வாக்குறுதியெல்லாம் கொடுக்கணும். பொருளாதாரத்தை நாங்கள் 5 வருஷத்தில் மீட்போம் என்று சொல்லினோம்.
13ஆம் திருத்த சட்டம் அரசியல் மாற்றம்லாம் சொல்லும். எவருமே வந்து இராணுவ பெருக்க வந்து குறைப்போம் என்று சொல்லல, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை விடுவிப்போம் என்று சொல்லல, பௌத்தமயமாக்களை குறைப்போம் என்று சொல்லல, ஒன்றுமே சொல்லல. அந்த மூன்று விஷயத்திலும் அவர்கள் எல்லாருமே தெளிவாக இருக்கிறார்கள். அப்ப ஆகையால் தென்னிலங்கை வேட்பாளர்கள் 4ஆக 5ஆக பிரிந்திருந்தாலும் அவர்களுடைய ஒற்றை நோக்கு என்ன? இலங்கை தீவு என்பது சிங்கள பௌத்த நாடு. அந்த சிங்கள பௌத்த பேரினவாத சித்தாந்தத்துக்குள்ள தமிழர்களை ஒரு அடிமைகளாக வைத்திருக்க விரும்புகின்றார்கள். அப்ப நாங்கள் அடிமைப்பட்ட இனமாக இருக்க போறோமா, ஒரு அரசுக்குரிய இனம் என்ற ஒரு நிமிர்வோடு இருப்போமான்னு பார்க்கக்குள்ள நான் என்னை ஒரு அரசுக்குரிய இனமாக அதை நிமிர்வாக பார்க்கிறேன். அந்த வகையில எங்களுடைய திரட்சியையும் எங்களுடைய பலத்தையும் ஒற்றுமையையும் காட்டுறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளி தான். இதோட முடிய போறதில்லை, இதோட தொடக்க புள்ளியாக நாங்கள் பார்க்கிறோம். அதற்கான ஒரு உந்துதலை, அதுக்கான உறுதுணையை நாங்கள் புலம்பெயர் மக்கள் நாங்கள் கொடுக்கணும். அவ கொடுக்கக்குள்ள அங்கே தாயத்தில் எமக்கான பலம் உச்சம் பெறுகின்ற பொழுது நிச்சயமாக எங்களை ஒரு தரப்பாக இந்த சர்வதேசம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்களை ஒரு தரப்பாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் எங்களுடைய நியாயங்கள், எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆகையால் இந்த ஸ்ரீலங்காவுடைய தேர்தல் களத்தை நாங்கள் பாவித்து எங்களுடைய திரட்சியையும் பலத்தையும் காட்டுவதற்கான ஒரு உந்து சக்தியையும் உறுதுணையையும் தமிழ தாயகம் நோக்கி புலம்பெயர் நாடுகளிலிருந்து, குறிப்பாக பிரான்சில் இருந்து நாங்கள் வழங்குகிறோம்.
நன்றி அண்ணா. வணக்கம் தம்பி. அதாவது வந்து இன்றைக்கு வந்து ஐரோப்பாவில் வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு ஒரு அரசியல் கட்சியோ அல்லது அரசியல் தலைமையை கொண்ட ஒரு எதுவும் இல்லை. ஆனால் அடுத்த தலைமுறையில் இருக்கிற ஒரு நபராக நான் உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
உங்களோட சேர்ந்து பயணம் செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
நிச்சயமா
ஏன்னு சொன்னால் நான் ஒரு சிறு அரசியல்வாதி, சரியா?
நிச்சயமா.
ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து இலங்கை தேர்தல் காலத்தில் வந்து பொது வேட்பாளர் ஒருவரை வந்து நாங்கள் இறக்கியிருக்கிறோம். அவருக்கு பிரான்ஸில் இருந்து நாங்கள் எங்களுடைய வயதான ஆக்களோட சேர்ந்து நாங்களும் ஆதரவு வழங்குறோம். இப்போ உங்களுடைய அரசியல் அனுபவத்தில் வச்சு நீங்கள் ஏன் அவருக்கு நாங்கள் ஆதரவு வழங்கணுன்றதை நீங்கள் கூறிக்கொள்ளலாம்.
அதாவது இந்த பொது வேட்பாளர்ன்றதை வந்து இங்கே எல்லாரும் சொல்லிட்டோம், ஒரு தமிழர் ஜனாதிபதியாக வர இயலாது, அவர் வெளில போகிறதும் இல்லை, இங்கே ஏன் பொது வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கணும். அதாவது வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயம் வந்து தமிழால் வந்து முதல் முதலே பொது வேட்பாளர் கேட்கல. அதாவது 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வந்து இதே ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க சொல்கிற தமிழ் காங்கிரசினுடைய தலைவர் குமார் பொன்னம்பலம் வந்து எலெக்ஷன் கேட்டார். அப்போக்க வந்து அவருக்கு 1,83,000த்துக்கு மேற்பட்ட வாக்குகள் அவருக்கு விழுந்திருக்கு. அதே அதுக்கு பிறகு 2010ஆம் ஆண்டு சிவாஜிலிங்கம் கேட்டவர், அதில் வந்து அவருக்கு 9,000 சொச்சம் வாக்கு விழுந்தது. அதுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டும் சிவாஜிலிங்கம் ரெண்டாம் முறை கேட்டவர், அவருக்கு 13,000 வாக்கு விழுந்தது. அப்போக்கே எல்லாம் வந்து நாங்கள் சிவாஜிலிங்கம் அவர்கள் கேட்கக்கூடிய நாங்கள் அவருக்கும் சொன்னது, மற்ற தமிழ் தேசிய கட்சியிலும் சொன்னது, ஒரு ஒருமைப்படுத்தி வலுப்படுத்தி இது ஒரு பெரிய விஷயமாகுங்க. அதாவது எங்களுக்கு வட்டுக்கோட்டை தீர்மானம் கொண்டு வரைக்க வந்து வட்டுக்கோட்டை தீர்மானம் ஒரு பொதுக்கூட்டத்தை கூடி ஒரு தீர்மானத்தை எழுதி மற்ற நாடு செய்கிற மாதிரி ஒரு பேப்பர் எழுதி கொண்டு வரும். வட்டுக்கோட்டை தீர்மானம் வந்து விஞ்ஞாபனம், தேர்தல் விஞ்ஞாபனம் தான் வட்டுக்கோட்டை தீர்மானம். அந்த வட்டுக்கோட்டை தீர்மானம் எப்படி நிறைவேற்றப்பட்டது? தேர்தலில் வாக்களித்து தமிழர் விடுதலை கூட்டணிக்கு அதிக ஆசனங்களை கொடுத்து தமிழ் மக்கள் ஏகமானதாக வட்டுக்கோட்டை தீர்மானம் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை வந்து அங்கீகரிச்சது. அது வட்டுக்கோட்டை தீர்மானமாக நிலைச்சு நிற்கிது. இப்போ வரைக்கும் அந்த எங்கண்ட அரசியல் அபிலாசம் வந்து வட்டுக்கோட்டை தீர்மானம் நிலைச்சு நிற்கிது. அதே மாதிரி தான் இந்த முறை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாங்கள் போடுவோம். நாங்கள் வந்து கோத்தபாயோ ரணிலோ மற்றது நாமலோ இல்லை சைத்தோ இல்லை அனுராவோ இப்படிப்பட்ட ஆக்கள் சொல்கிற மாதிரி நாட்டை அபிவிருத்தி பண்ண போகிறோம், வேலை வாய்ப்பு சொல்ல போகிறோம், இங்கால இந்த ப்ராஜெக்ட் இந்த வெளிநாட்டு ப்ராஜெக்ட் போகிறோம், அப்படி போயிடல. நாங்கள் எங்களுக்கான அபிலாசை, எங்களுடைய இனப்படுகொலைக்கு நீதி வேணும், எங்களுக்கு ஒரு தன்னாட்சி வேணும், எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை வேணும், நாங்களும் இந்த நாட்டுடைய மக்கள், நாங்கள் எங்களை ஆள்ற உரிமை கேட்கிறோம். அதுதான் கொண்டு அந்த தேஜ விஞ்ஞானத்தை மக்கள் எப்படி இந்த முறை வடக்கு கிழக்கில் வந்து 12 லட்சம் வாக்கு இருக்குது. அப்போ 12 லட்சம் வாக்குல செட்டி அட்டவாசி 6 லட்சம் வாக்கு இருந்தால் கூடி 50க்கு 50 நாங்கள் அந்த மக்களுடைய அபிலாஷை இருக்குது. அப்போ எங்கள் அபிலாஷையை வந்து சர்வதேசத்துக்காக தான் நிற்கிறோம். இப்போ கடந்த எலெக்ஷனில் வந்து கோத்தபாயவும் சைத்து நிற்கும் போது வந்து நீங்கள் அந்த தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்த பிறகு ஊடகங்களை பார்த்தீங்கன்னா வந்து தமிழர் தேசம் பச்சை நிறத்திலையும் சிங்கள தேசம் சிவப்பு நிறத்திலையும் இருந்தது. அப்போ அது வித்தியாசப்பட்டு காட்டும். நாங்கள் ஒரு தேசம் வந்து அப்போவே வந்து எங்கள் இளைஞர்கள் நாங்கள் ஒரு தனி தேசம்னு காட்டோம். அப்போ அந்த நிறம் வந்து ஒரு அந்த சைத்தின் இடத்துல ஒரு பொது வேட்பாளர், தமிழ் மக்களை சார்ந்த பொது வேட்பாளர் என்று அதே நிறம் வந்திருந்தால் இன்னும் அது அரசியல் அங்கீகாரம். அப்போ இந்த எலெக்ஷன் டைம் வந்து தமிழ் பருவ நிப்பண்ணவனை வந்து இந்திய தூதரம் சரி அமெரிக்க தூதரம் சரி அது அரசியல் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து நிப்பட்ட வேண்டாம் கொள்ள வேண்டாம். எங்களுக்கு வந்து யூஎன் ஊடாக வந்து நாங்கள் தமிழ் அரசியல் கட்சியில் எல்லாம் சேர்ந்து யூஎனை சந்திச்சு நாங்கள் எங்கள் விளக்கத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியத்தை செஞ்சாங்க, எல்லா நாடுக்கும் விளக்கம் கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்துக்காகத்தான் வந்து இந்த பொது வேட்பாளரை வந்து நான் எப்படி பொது வாக்கெடுப்பு பண்ண கோரிக்கை கேட்கிறோமோ அதே மாதிரி நாங்கள் ஒரு அரசியல் மக்கள் ஆணைக்காக இந்த மக்கள் ஆணை வந்து அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை மக்கள் ஆதரிக்கணும். அரிய நேரத்தில் வந்து அவர் ஒரு குறியீடு, சங்கங்களுக்கு குறியீடு. அப்போ எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை மக்கள் பொது வேட்பாளர் ஆக போகிறோம், சர்வதேசத்துக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறோம். அதான் இந்த பொது வேட்பாளர் டாபிக்.
அதாவது வந்து இதில் நான் குறிப்பாக சொல்ல வேணும், நீங்கள் வந்து ஐரோப்பாவிலேயும் வந்து அரசியல் களத்தில் இருக்கிற ஒரு நபர். அதாவது வந்து ஐரோப்பாவிலேயும் இன்றைக்கு நகர சபையில், அதாவது வந்து 93ல இருக்கிற அனைத்து நகர சபையோடையும் ஒரு சேர்ந்து வேலை செய்கிற ஒரு நபர். உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு பிரான்ஸ் பாராளுமன்றத்தில் எலெக்ஷன் கேட்கறதுக்கான சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கும். அப்படி சந்தர்ப்பம் கேட்டால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, வணக்கம். மக்களே, என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து பிரான்ஸில் வந்து நம்ம ஒரு அரசியல் கருத்தரங்கு ஒன்றை வைத்திருந்தோம். இதற்கு வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து ஆதரவு தெரிவித்திருந்திருந்தார்கள். இலங்கையில் வந்து பொது வேட்பாளர், அதாவது வந்து ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருக்கிறோம். அதற்கு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் மக்கள், அதாவது கனடா இருக்கட்டும், லண்டன் இருக்கட்டும், பிரான்ஸ் இருக்கட்டும், எல்லா மக்களும் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். நீங்களும் இலங்கையில் வந்து இந்த நடைபெறுகின்ற ஜனாதிபதி எலெக்ஷனில் வந்து உங்களுடைய வாக்குகளை வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து, இது ஒரு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வந்து ரொம்ப நாளாக எங்கள் ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு வைங்கோ, பொது வாக்கெடுப்பு வைங்கோன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். இதை நீங்கள் ஒரு பொது வாக்கெடுப்பு என்கின்ற ரீதியில் நீங்கள் நினைத்து கொண்டு நீங்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்களுடன் நான் சிவம். நன்றி, வணக்கம்.